Cook with கோமாளியில் நடந்த இந்த சண்டையில் வந்து priyanka versus manimegalaiக்கு எதிராக இந்த நடந்த இந்த கருத்து வேறுபாடில் சுயமரியாதைங்கிற ஒரு மாபெரும் சண்டையில் வந்து நடிகர் சரத் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து இது பெரிய அந்தளவுக்கு நாட்டுக்கு முக்கியமான சண்டையெல்லாம் இல்லைங்க. அந்த சொன்னவர் வந்து அது மூலமாக நிறைய வருமானத்தை பார்த்துட்டாரு, அது அவங்களுக்கு சந்தோஷம். ஸோ வர இதனால் கேட்குற உங்களுக்கும் சரி எனக்கும் சரி எந்த லாபமும் இல்லை, அந்த பிரச்சனையை விட்டு தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் priyankaவுக்கு சாதகமாக சொல்லியிருந்தாலும் சொம்படிக்கிறேன்னு வேறு சொல்லுவீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சுருக்கமாக சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்தது வந்து தீனாவை பற்றி இதை பற்றி கேட்க இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமாக அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையோட அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டாரு. மாகாப்பா ஏற்கனவே இதை பற்றி கருத்து சொல்லியிருக்கிறாரு, இதை பற்றி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, ஸோ அது அங்கே நடந்த சண்டையை பற்றி என்கிட்ட கேட்காதீங்க, இது நாட்டுக்கு முக்கியமே இல்லைங்கிறதையும் சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குரேஷி அவர்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக சொல்லியிருந்திருக்கிறாரு, வந்து priyankaவுக்கு சாதகமாக சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அவங்களுக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு சாதாரண பிரச்சனையை வந்து இப்படி பொதுவெளிக்கு கொண்டு வந்தது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி priyankaவுக்கு சாதகமாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புகழும் சுருக்கமாக சொல்லியிருந்தது என்னன்னா, இதை பற்றி புகழும் என்ன சொன்னது அப்படின்னா வந்து priyankaவை பற்றியும் சரி manimegalaiயும் பற்றியும் சரி அவங்க பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை, இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் பாரு அப்படிங்கிற மாதிரி சுருக்கமாக ஒரு ஆன்சர் சொல்லிட்டு அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து நீங்கள் சொல்ல வரீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். manimegalaiக்கு தான் நிறைய பேர் ஃபேவராக சப்போர்ட் பண்ணுறாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட.